Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா meenkulambu தான். எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வச்சுக்கலாம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் gravy. ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து பொடி பொடியாக நறுக்கினதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம் இதை. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினதை வந்து சேர்த்துட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு பாருங்கள். எப்போவுமே ரெகுலராக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. நல்லா இதை வதக்கி விடலாம். இப்போ வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து ஜாரில் அரைச்சதை வந்து நம்ம அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதை கலந்து விடலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது அந்த மசாலாலாம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். இப்போ ஸ்லோ குக்கில் வச்சுக்கோங்க. இப்போது அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா பபுள்ஸ் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்து நல்லா கரைச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இரண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டது சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் சேர்த்துட்டு ஸ்லோ குக்கில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் gravy செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது ஒரு அரை மூடிக்கிட்ட தேங்காயை அரைச்சி அந்த ஃபில்டர் பண்ணி வெறும் நம்ம தேங்காவுடைய பால் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு பிளேட் போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். ஒரு சூப்பரான எம்மியான meenkulambu ரெடி ஆகிடும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.